5 ரோடு பாலா மாடுப்பா, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஐ ஐ ஐ ஐ super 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 super. மாட்டுக்கு 5000. ஐ ஐ சண்டியார் கார்த்தி, சண்டியார் கார்த்தி. அடே அப்பா, சினிமால 10,000, சினிமால 10,000. அடே அப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, பிடிச்சு பாரு. குண்டுமணி 1000, குண்டுமணி 1000. ஏய் சினிமால சேலம் மாவட்டம் கடலூர் பக்கத்துல இருந்து. ஐ ஐ ஐ ஐ ஐ சூப்பர் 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 சூப்பர். 5 ரோடு பாலா 1000, 5 ரோடு பாலா 1000. பெரியார் சினிமா 1000, பெரியார் சினிமா 1000. கஜேந்திர வழங்கும் மண்ணின் மந்திர கனகா வழங்கும் 1000. தாசன் அன்பரசன் கடம்பூர் தாசன் அன்பரசனோடு ஒரு செல்போன் மனோஜ், மனோஜ் வழங்கும் 1000. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான மாடு, அருமையான மாடு. செல்போன் 2, செல்போன் 2. கஜேந்திர வழங்கும் 5000, கஜேந்திர வழங்கும் 5000. தாசன் அன்பரசன். ஏய் ஏய், சிங்கமடா, சிங்கமடா, சிங்கமடா மாடு. தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், புடிச்சு பாரு. நெருங்கி வா, நெருங்கி வா. மாட்டை புடி, மாட்டை புடி. எங்கேயா வீரர்களா, எங்க வீரர்களா வந்து மாட்டை புடிங்க. தெம்பு இருந்தா, திறமை இருந்தா, திராணி இருந்தா, நெஞ்சில மாஞ்சா இருந்தா மாட்டை புடி, மாட்டை புடி. மாடு கூட்டமே கட்டி கடவுள காலை கட்டி தருது. மாட்டை புடி. 5000. பெரியார் சிவன் 10,000. பெரியார் சிவன் கஜேந்திரன் வழங்கும் 5000. தம்பி வழங்கும் செல்போன். ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் மாடியா, அருமையான மாடு. ட்ரிபிள் எஸ் சதீஷ் வழங்கும் 5000. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு மேல இருந்து குடிக்கூடாது, மேல இருந்து குடிக்காத, மேல இருந்து குடிக்காத, கீழே குடி. அப்படி குடி, அப்படி. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர் மாடியா, அருமையான ஒண்ணு இருக்குது. தொட்டுப்பார். சேலம் மாவட்டம் வடகரை டி.எம். தங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கூ சிவர் செல்போனு. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர்யா, சூப்பர்யா, super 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 super. ஆனந்தம் வழங்கும் ஒரு 1000. ரமேசன் மீண்டும் எஸ்கே வேலுபா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super super. MLA Sumitra வழங்கும் செல்போனு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கு சிவன் வழங்கும் ஒரு செல்போனு. தொட்டு பாரு. எங்க மேல நிக்கிறீங்க? இப்ப புடி, மாட்டை புடிச்சு பாரு, மாட்டை புடிச்சு பாரு, தொட்டு பாரு. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி ஏவிஆர் ரமேசன் மீண்டும் எஸ்கே வேலு. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
அந்த படை
தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஏ தொடர சாய்வு, தொடர சாய் நிக்காதீங்க. அருமையான மாடு, அருமையான மாடு. புடி, ஒரே புடி, ஒரே புடி. மாடு வெற்றி பெறுதுப்பா. தளபதி அருண்பா, தளபதி அருண், தளபதி அருண். ஏய் ஏய், சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. அருமையான மாடு. செந்தாரப்பட்டு தளபதி அருண், செந்தாரப்பட்டு தளபதி அருண். ஓ ட்ரெஸ்ஸிங் டேபிள், விழாக்குழு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, அருமையான மாடா தம்பி. மாடு வெற்றி வாங்கிக்க, அமைச்சர் கையில வாங்கிக்க. ஏய், ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஏய், அருமை.
சூப்பர் சூப்பர். நெருங்கி வா, நெருங்கி வா. தொட்டு பார், தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர் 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 சூப்பர். நெருக்குது நெருக்குது. அடே அப்பா. ஏய் ஏய், அழகுடா அழகுடா. நடக்கிற நடை அழகு. திமில புடிச்சா வீரமலையை பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடி பார்க்கலாம். உனக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமடா அருமடா. போடா. Super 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 super. அருமையான வீரர், அருமையான காலை. மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெறுது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெற்றி. ஒரு ஆள், ஒரு ஆள். ஏய் ஏய் ஏய், சூப்பர்யா, super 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 super. அழகுடா, அற்புதம்டா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. மேட்டுப்பட்டி தலைவா குரூப்ஸ் பால்காரர் வெங்கடாஜலம். மீண்டும் கார்த்தி. உள்ள வராத வெளியில போடு. கட்டுப்படுறது வெளியில போடு. ஒரு ஆள் மாட்டுக்காரன் வந்து போனேன். மாட்டுக்காரனை கொஞ்சம் வந்துங்க. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிக்கணும். இளங்கோவன் வழங்கும் 1000. மாவட்ட அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் இளங்கோவன் வழங்கும் 1000 1000. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏய் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். ஒரு ஆளு, ஒரு ஆள். முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெறுது. மணிக்கு பதில் சொல்ல மாடு காட்டி மாடு மடிக்க மாடு கூட்டமே. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. உடற்கல்வி ஆசிரியர் மகன் செங்கமலை மகன் Jeeva Jeeva Jeeva. Super super super. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அந்த மாதிரி பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஐ ஐ ஐ ஐ ஐ. Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு, அம்சமான மாடு. ஒரு ஆளு முடி, ஒரு ஆளு முடி. ஏய் மாட்டை கீழே புடிங்கயா. என்ன பண்றீங்க? மாடு வீரர். ஏய் கலந்து போப்பா தம்பி. மாடு வெற்றி பெற்று மாடு
இருப்பா. மாடு தேடுது, மாடு தேடுது. அருமையான மாடு. அடே ரத்தன சுருக்கம், ரத்தன சுருக்கம். 101. ஆய் மாடு தங்கம், ஆய் மாடு சிங்கம், ஆய் மாடு தங்கம். ஆளை தேடுது. அருமையான மாடு. எப்ப காட்டு வந்தாலுமே.
ஆ கொடுத்தா ஒரு ஆளு. ஏய் அதே அப்பா சிங்கமட மாடு. ஏய் ஏய் ஏய், தொட்டு பாரு, தொட்டு பாரு. புடி புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சு பாரு. தொட்டு பாரு. வச்சு ஏத்தக்கார வந்து நெருங்கிவா. ஏ மாடு ரெடி, நீங்க ரெடியா? மாடு கூப்பிடுது. ஏ ஒரு ஆள் புடி, பிடிக்க ஆளு இல்ல. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
மடிமுடி தரிக்காமல் மகுடுகள் மறுதளித்து மானமே மண்டியிடாதே, வீரமே வீழ்ந்து விடாதே என்ற திராவிட இயக்கத்தின் போர்வால் வாங்கடி.
இப்ப புடி. இப்ப கோத்த கீழே போடு, கோத்த கீழே போடு, கோத்த கீழே போடு, கோத்த கீழே போடு. ஆ ஆ ஆஹா ஆஹா ஆஹா. Super super super. டேய் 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 டேய். அட்டா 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 அட்டா. அருமடா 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 மாடு.
சிங்கமர மாடு. அடே அப்பா, அடே அப்பா, ஆழத்தேருது. கடம்பூர் வீரா, கடம்பூர் வீரா குருப்பு தாசி. ஒரு ஆள் பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு. ஏய், நீங்க கிட்ட போற. ஏய், மாட்டுக்காரனா, மாட்டுக்காரன் வாங்க. ஏய், மாட்டுக்காரனா மேக்கர்ப்பா. அடே அப்பா, சூப்பர் மாடியா. வீட்டு முனைக்கு பதில் சொல்ல மார்பு காட்டி மாறு முடிக்கு மறவர் கூட்டமே. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமடா, அருமடா. தங்க தளபதி, தங்க தளபதி, தமிழ் தளபதி என்று புடு, இப்ப புடு, இப்ப புடு. சூப்பர் மாடு வேணுக்குது. அருமையான வேணுக்கு படிச்சு பாரு.
சைடுல யாரும் இறங்கு கீழே. சைடுல கேள இறங்கு இறங்கு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அடே அப்பா, சூப்பர் மாடியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுப்பா. ராஜன் மாடுப்பா. நீல குலா கூலமேடு விழா குழு வழங்கப்பட்ட சீட்டபிள் கூலமேடு. அதே அப்பா, செம்பரியாடும் போது மாடும் போது செல்லுக்கு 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 மாடு கொடுப்பா. ஜோர கை தட்டி உற்சாகம் போடு. ஸ்டேஜ்ல கை தட்டு உற்சாகம் கொடுப்பா. போடு உற்சாகம். சூப்பர். அதே அப்பா, புயல் மாதிரி ஒரு மாடு வெற்றி பெறுப்பா. MBS brand Melur Karuppan boys. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுப்பா. அடுத்த மாடு கீரிப்பட்டி பஞ்சு, சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி பஞ்சு. புடி. அதே அப்பா, சூப்பர் மாடியா. அந்த மாட்டுக்கு பிரைஸ்.